சற்று முன்னர் ஒரு இளம் சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சேர்ந்த உறுப்பினர்கள் அவர்கள் இந்த தேர்தலில் தமிழ் பிரதேசத்திலே தேர்தலில் ஈடுபடுபவர்கள், குறிப்பாக தமிழ் மக்களுடைய கட்சிகள், அந்த பிரதிநிதிகள் எல்லோரும் ஒரு அணியில் ஒற்றுமையாக தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை முன்வைத்து தேர்தலில் ஈடுபட வேண்டும் என்று வற்புறுத்துவ வற்புறுத்துவதை இந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு பல பிரதேசங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இளம் சமூகத்தின் பிரதிநிதிகள் எங்களிடம் வந்து வற்புறுத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களுக்கு சொன்னோம், ஏற்கனவே அந்த விடயங்களை நாங்களும் ஒன்றுபட்டு தேர்தலில் ஈடுபடுவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டிருந்தோம். நேற்று வரையிலும் கூட நாங்கள் அந்த விடயத்தை பேசி கொண்டிருந்தோம். இறுதியாக நாங்கள் வவுனியாவிலே எங்களுடைய இலங்கை த தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகிகள் கூடிய பொழுதும் அதற்கு இணக்கம் ஏற்பட்ட பொழுதும் எங்களுடைய குறிப்பாக ஏற்பட்ட இணக்கம் எல்லோரும் உடனடியாக நாங்கள் ஒன்றுபட்டு இந்த தேர்தலிலே நிற்பதற்கான சா சாத்தியம் ஏற்படவில்லை என்றாலும் அந்த இலக்கை நாங்கள் தேர்தல் முடிந்ததற்கு பின்னரும் ஒற்றுமைக்காக எங்களுடைய தேசிய இனத்தினுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காக நாங்கள் தொடர்ந்தும் ஈடுபாடு கொண்டும் அந்த இலட்சியத்தை அடையவும் தேர்தல் முடிந்ததற்கு பின்னரும் நாங்கள் அந்த ஒற்றுமையை எட் எட்டுவதற்கு எல்லோரும் ஒன்றுபட்டு உழைப்போம் என்ற கருத்தை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். அதனை நேற்று முன்தினமும் வவுனியாவிலே எங்களுடைய நிர்வாக கூட்டத்தில் ஒன்றின் பின்னரும் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன், திரு சித்தார்த்தன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஓடு நாங்களும் நானும் திரு ஸ்ரீதரன் அவர்களும் எங்களுடைய கட்சியில் முக்கியமாக ஈடுபடுகின்றவர்கள் நாங்கள் அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். நேற்றைக்கு மாலையிலே, நேற்று முன்தினம் மாலையிலே நாங்கள் இந்த ஒன்றுபட்டு தேர்தலிலே ஈடுபடுவது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனாலும் நான் இறுதியாக திருகோணமலையிலும் அம்பாறையிலும் நாங்கள் ஒன்றுபட்டு ஈடுபடுவோம் என்று ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருந்ததை பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். ஆனால் அம்பாறையிலுடைய பிரதிநிதிகள் அவர்கள் எங்களோடு அவர்களோடு நாங்கள் இந்த செய்தியை ஒன்றுபட்டு நாங்கள் திருகோணமலையிலே தமிழரசு கட்சியினுடைய சின்னத்திலும் அம்பாறையிலே மறுபக்கத்திலே இருக்கின்ற கட்சிகளில் ஒரு சின்னத்திலும் நாங்கள் கேட்போம் என்று கண்ட உடன்பாட்டை அம்பாறையினுடைய பிரதிநிதிகள் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் தமிழரசு கட்சியிலே தாங்கள் கேட்க வேண்டும் என்று விடாப்பிடியாக விவாதித்து கொண்டிருந்தார்கள். ஆனபடியால் நேற்று அந்த இலக்கை அடைவதை நாங்கள் இன்று இன்றைக்கும் நாங்கள் பேசுவதற்கு விரும்பி இருக்கின்றோம். அந்த அந்த ரெண்டு பிரதேசங்களும் தமிழ் மக்கள் பலம் குறைந்தவர்களாக அங்கே ஒரு பிரதிநிதித்துவத்தை அடைவது இலகுவானதாக இல்லாமல் நாங்கள் அந்த பிரதிநிதித்துவத்தை எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை நாங்கள் அடைந்து அடைவது பற்றி மீண்டும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். இன்று இரவும் நாளைக்கும் அந்த அதாவது திருகோணமலையிலும் அம்பாறையிலும் நாங்கள் ஒரு ஒன்றுபட்டு தேர்தலிலே வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி பெறுவதற்காக முயற்சித்து முயற்சிக்கின்றோம். அப்படி இல்லாவிட்டாலும் இப்பொழுது இந்த தேர்தலிலே நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் முழுமையாக வெற்றியடையவில்லை என்றாலும் நாங்கள் எங்களுடைய கட்சிகளில் இப்பொழுது போட்டியிட வேண்டும் என்று அந்தந்த பகுதி மக்கள் விரும்புகிறார்கள். ஆனாலும் தேர்தல் முடிந்ததற்கு பின்னரும் தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ் தேசத்தினுடைய விடுதலை அடைவதற்காக நாங்கள் ஒரு இணக்கத்தில் இருக்கின்றோம். ஒற்றுமையாக விடுதலைக்காக நாங்கள் த ஒன்றுபட்ட சமூகமாக நாங்கள் எங்கள் இனத்தின் விடுதலை அடைவதற்காக நாங்கள் போ செயல்படுவோம் என்ற உறுதிப்பாட்டோடு தேர்தல் முடிந்ததற்கு பிறகும் நாங்கள் செயல்பட உறுதி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம்.
இந்திய தூதர் தூதுவருடனான சந்திப்பு தொடர்பில் கூறப்படுகிறது, அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது.
ஆம்
அது தொடர்பாக கூற முடியுமா?
ஆம் அப்படி அவர்களும் எங்களுக்கு நாங்கள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்று தான் கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் எடுத்த முயற்சிகளை பற்றி சொல்லியிருக்கின்றோம். தேர்தல் முடிந்த தேர்தல் முடிந்தவரையில் அல்லது தேர்தல் முனுக்கு முன்னர் அந்த இலக்கை நாங்கள் அடையாது விட்டாலும் தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் நாங்கள் இந்திய அரசோடும் நாங்கள் பேசுவோம். அவர்களுடைய உதவியும் எங்களுக்கு கிடைக்கும். ஒற்றுமைப்பட வேண்டும் என்பதில் அவர்களும் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள். அப்படி அப்படி ஒற்றுமையாக நாங்கள் இரு இருந்து முன்வைக்கின்ற கோரிக்கைகளைத்தானே தாங்களும் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை நீங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று அவர்களும் எங்களிடம் வற்புறுத்தி இருக்கின்றார்கள்.
மற்றதையா இப்போ தற்போது யாழ்ப்பாணத்திலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு அலை தோன்றுவதாக தெரிகிறது. இந்த முறை யாழ்ப்பாணத்திலும் ஒரு ஆசனத்தை கைப்பற்றக்கூடிய நிலைக்கு தேசிய மக்கள் சக்தி வளர்ந்து வருகிறது என்று கூறப்படுகிறது ஐயா, இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஒரு இளைய சமுதாயத்தின் மத்தியிலே அப்படி ஒரு கருத்து வளர்வது இயல்பானது. அதற்காக தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு தேர்தலிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக அவர்களுடைய தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர்களுடைய தமிழ் தேச இனத்தின் விடு விடுதலை சம்பந்தமான கொள்கை கோட்பாடுகள் இன்னும் தெளிவாக முன்வைக்கப்பட்டிருக்கவில்லை. அவர்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ப சில சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கும் அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனபடியால் அவர்கள் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற வேண்டும். அப்படியானால் பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றால்தான் அவர்கள் கூறுவது போல அல்லது அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருப்பது போல அரசியல் தே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வும் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட அழிந்து போயிருக்கின்ற வடக்கு கிழக்கு தேசத்தினுடைய பொருளாதார கட்டமைப்புகளையும் அவர்கள் எதிர் இந்த தேர்தலிலும் தேர்தலுக்கு பின்னரும் அவர்கள் வெற்றி பெற்றாலும் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் எங்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாகவும் எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அப்படி இரு இருக்க இனித்தான் அவர்களுடைய வெற்றியையும் அவர்களுடைய எதிர்கால வேலை வேலை திட்டத்தையும் நாங்கள் அறிய முடியும். அப்பொழுது அறிய அறிய முடிந்தால் நாங்களும் அவர்களும் சேர்ந்து இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனை பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் ஒத்துழைப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம்.
ஐயா, உங்கள் கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன், அதே போன்று எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஜனாதிபதியை தனித்தனியாக வெவ்வேறு நாட்களில் சென்று சந்தித்திருக்கிறார்கள். கட்சியாக இது தொடர்பாக ஏதும் உங்கள் சந்திப்புகள் இடம்பெற இருக்கிற சந்தர்ப்பம் இருக்கிறது ஜனாதிபதியுடன்?
அப்படியே சந்தர்ப்பம் ஏற்படுற பொழுது நாங்கள் கட்சியாக சந்தித்து பேசுவோம். அவர்கள் சந்தர்ப்பம் கிடைத்த பொழுது அப்படி சந்தித்து பேசியிருக்கிறார்கள். புதிய ஜனாதிபதியாக திசாநாயக்கா வந்த வந்திருந்த பொழுது திரு ஸ்ரீதரன் அவர்களும் தான் சந்தித்ததென்று எங்களுக்கு சொல்லி அவரும் சந்தித்து த வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக சென்றதாக எங்களிடம் சொல்லியிருக்கின்றார்கள். அதை விட எங்களுடைய எதிர்காலத்தினுடைய தீர்வு இனப்பிரச்சனையுடைய தீர்வுகளை பற்றியும் அவர் பேசினதாக இருந்தார். அது அது அப்படி அவர்கள் ஒரு நல்லெண்ணத்தை கட்டியெழுப்பி எழுப்பக்கூடியதாக ஒரு புதிய அரசாட்சி வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படி சந்தித்து பேசுவது நட்புறவை ஏற்படுத்தலாம். அந்த நட்புறவு அடிப்படையில் எங்களுடைய எதிர்காலத்தின் தீர்வுகளை அடைவதற்கு உதவியாகவும் இருக்கலாம்.
நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர். குறிப்பாக அந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது தம் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வை வா வேண்டிய ஒரு கொள்கை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே அண்மையில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் ஒன்றாக கூட்டாக கூட்டணியாக ஒருமித்து இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி, நாங்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் ஊடக பேச்சாளர்களிடத்தில் இந்த விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். அதே நேரம் இன்று காலை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு மீடியா சந்திப்பை நாங்கள் செய்திருக்கின்றோம். குறிப்பாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் கூட்டாக நீங்கள் பயணிக்க வேணும். கூட்டாக நீங்கள் பயணிக்கிற சந்தர்ப்பத்தில் அதிகளவான பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கொண்டு வர முடியும் என்பதையும், எங்கட தேசிய இன பிரச்சனைக்கான அரசியல் தீர்வான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை நாங்கள் இந்த தேசத்திலும் சர்வதேசத்திலும் நாங்கள் கோர முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்களிடமும் நாங்கள் இந்த விடயத்தினை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக அவர்களது கட்சியும் இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து ஒரு கூட்டாக நீங்கள் போட்டியிட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். இருந்தபோதும் அவர்கள் சில விடயங்களை எங்களோட பகிர்ந்திருக்கிறார்கள். ஏனைய கட்சிகள் தாங்கள் நினைக்கின்றது போன்று சமஷ்டி முறையிலான ஒரு அதிகார பகிர்வுக்காக ஒரு உண்மைத்தன்மையுடன் செயற்படுகின்ற பட்சத்தில் தாங்கள் ஒருமித்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர்கள் எங்களிடம் தெரிவித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலே எங்கள் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களை நாங்கள் அவர்கள் வீடுக்கு நாங்கள் சென்று இந்த குழு இன்றைக்கு இந்த விடயத்தை நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். குறிப்பாக தமிழரசு கட்சியானது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு முக்கியமான கட்சியாக அல்லது வழிநடத்துகின்ற கட்சியாக இருக்கிறது. ஆகவே இருந்தது. ஆகவே எதிர்வரும் காலங்களிலையும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிற ஒதுங்கியிருப்பவர்கள் அல்லது பிரிந்து நிற்கிறவர்களை நீங்கள் ஒன்றிணைக்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக கேட்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த பொ பொது தேர்தலில் இந்த தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளை உள்ளிட்டு அல்லது அவர்களுடன் இணைந்து இந்த தேர்தலில் பங்கு பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். அவர்களும் எங்களுக்கு சாதகமான சில விடயங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வ வடகிழக்கில் இருக்கக்கூடிய முக்கியமாக TNA என்று சொல்லப்படுற ஜனநாயக தேசிய மக்கள் கூ கூட்டணியினருடன் தாங்கள் கலந்துரையாடுவதாக எங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் சில குறிப்பிட்ட சில முன்னேற்றங்கள் இடம்பெற்றுவதற்காகவும் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் பிரதிநிதித்துவங்களை தக்க வைப்பதற்காக தாங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணிப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் அதை நாங்கள் வரவேற்றிருந்தோம். அதே போன்று திருகோணமலை, அம்பாறையை மாத்திரமில்லாமல் வடகிழக்கில் இருக்கிற எட்டு மாவட்டத்திலேயும் இருக்கக்கூடிய தேர்தல் தொகுதிகளில் கூட்டாக பயணிக்க வேணும், அதுக்கு தமிழரசு கட்சி ஒரு முக்கியமான கட்சியாக முன்னின்று உழைக்க வேணும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி.